Harinilifecoach விஜயதசமிக்கு லான்ச் ஆஃபர் பண்ண fifty triple five rupees offer இன்னும் அவைலபிளாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய வியூஸ் போகுது. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணாதான் என்னோட ஃபர்தர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் போடலான்னு இருக்க பேரண்டிங் டிப்ஸ் பற்றி எல்லாம். ஸோ கால் பண்ணுங்கள், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
மனசு அப்படிங்கிறத நான் அடிக்கடி எமோஷனலை ரிலீஸ் பண்ணுங்கள், எமோஷ்னல் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன்? குப்பை தொட்டி இருக்குங்களா, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். குப்பை தொட்டியில் என்ன பண்ணுவீங்க? குப்பையை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, குப்பையை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் அது கிளியர் பண்ணலன்னா வீடே குப்பையாயிடும். அப்புறம் என்ன ஆகும்? அந்த இடம் ஃபுல்லாக டீகே ஆகும். டீகேன்னா அழுகி போயிடும். அதே தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனசுக்குள்ளேயே வச்சு மனசுக்குள்ளேயே வச்சு மனசுக்குள்ளேயே வச்சு எல்லாத்தையும் சேர்த்து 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 ஒரு நாள் வந்து அது ஏதாவது பாடியில் ஒரு ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணி பெருசாக அது போய் தெரியாது என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ குப்பை பாக்ஸ் மாதிரி உங்கள் மைண்டையும் ஹார்ட்டையும் வச்சுக்காதீங்க. எவ்வளோ எவ்வளோ நீங்கள் பேச முடியுமோ பேசி ரிலீஸ் பண்ணுங்கள். என்ன எதனால் அந்த பெயின் வருதுன்னு கண்டுபிடிங்க, அதுக்கான சொல்யூஷனை தேடுங்க. ஒரு பிரியாணி ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அந்த கடை என்ன ஏது எதுவுமே பார்க்குறதில்ல, போயிட்டு டூ தௌசண்ட் பில் ஓகே போயிட்டு சாப்பிட வேண்டியது. புதுசாக ஒரு ஷாப் திறந்துருச்சா போய் வாங்க வேண்டியது. ஆனால் யாரோ ஒருத்தவங்க புதுசாக வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போகிறதுக்கு தயங்க வேண்டியது, யோசிக்க வேண்டியது ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இதில் என்னென்னா ஒருத்தவங்க டீச்சிங், இது ஒரு டீச்சிங், இது ஒரு கைடன்ஸ், மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுற ப்ரோக்ராம். நீங்கள் ஓப்பன் அப் பண்ணாமல் காலே பண்ணாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த தயக்கம் தான் உங்களுடைய ஒரு க்ரோத்தை ஸ்டாப் பண்ணுது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தயக்கம் தான் நீங்கள் அதே பெயினில் இருக்க, அது ஒரு கர்மா. முன்ன முன்னுக்கு வாங்க, எடுத்து ஒரு ஸ்டெப்பு வைங்க, எடுத்து வச்சாதான் தெரியும். Thank you.